சைலண்டா கவிதா கொலைய அவன் தலையில கட்டிட வேண்டியதுதான்.
எவ்வளவு பெரிய ஃப்ராடு வேலை பண்ணிருக்கீங்க. நீங்க பாத்துப்பீங்கன்ற தைரியத்தில் தானே பாவம் அந்த என்ஜிஓ குழந்தைங்களாம் இருக்காங்க. அவங்களும் போய் இப்படி பண்ணலாமா? நீங்க எல்லாம் வாழவே தகுதி இல்லாதவங்க. உங்க ரெண்டு பேரும் சும்மா விடக்கூடாது. சாகிற வரைக்கும் நீங்க எல்லாம் ஜெயில இருந்தாதான் இந்த மாதிரி குழந்தைங்க எல்லாம் வெளில நிம்மதியா இருக்க முடியும்.
ஜி, நான் தான் உங்களை வச்சு செஞ்சுட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்பதான் தெரியுது நீங்க தான் என்ன நல்லா வச்சு செஞ்சிருக்கீங்கன்னு. ஆ? எவ்வளோ பெரிய கிரைமு எவ்வளோ அசால்ட்டா பண்ணிருக்கீங்க. உங்ககிட்ட போய் பிச்சைக்காரத்தனமா லட்சத்துல எல்லாம் பேசிட்டு, ச்சே கேவலம். நீங்க என்ன பண்றீங்க, ஒரு பத்து கோடி, ஆ பத்து கோடி கொண்டு வந்து எனக்கு செட்டில் பண்ணி விட்டுருங்க. நானும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடுறேன். இல்லைன்னா நீங்க பண்ண எல்லா தில்லாலங்கடி வேலையும் இந்த ஃபோனில் இருக்கு. நிறைய சினிமா பார்த்துருப்பீங்க. நான் என்ன பண்ணுவேன்னு உங்களுக்கே தெரியும்.
தரேன். முதல்ல அவனை போட்டு தள்ளு.
ஜி சாரி ஜி, நான் உங்களை விட்டு விலகி போகணும்னு நினைச்சாலும் விதி மறுபடியும் மறுபடியும் உங்களை என் முன்னாடியே கொண்டு வந்து நிறுத்துது. பத்து கோடி கேட்டேன் ஜி, தரேன்ட்டாங்க. நான் என்ன ஜி பண்றது? செத்துருங்க ஜி.
இதுல யாரா சோமு?
சார், இவன் தான் சார்.
சார் சார் நான் அருண். திவ்யா கிட்ட சொன்னது நான் தான் சார். இவன் தான் சார் சோமு. உங்க பையனை கொன்னது இவன் தான்.
சார் சார் நான் உங்க பையனை கொலையெல்லாம் பண்ணல, அது ஒரு ஆக்சிடென்ட். உங்க பையன் ஒன்றும் அவ்வளோ நல்லவனா இல்லை சார். ஒரு பொண்ணை கடத்திட்டு போய் ரேப் பண்ண பார்த்தேன் சார்.
ஏய், என்ன வந்தாலும் அவன் என் பையன்டா. அவன் பண்ணது தப்புன்னா நீ பண்ணது என்னடா? அவனை நீ ஆக்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா நேரா போலீஸ் ஸ்டேஷன் தான் வந்திருக்கணும். எதுக்குடா பிரிச்சு மலை தூக்கி போட்டு ட்ராமா பண்ண? உன்னை காப்பாத்திக்கிறதுக்கு நீ என்ன வேணாலும் பண்ணுவேன்னா, என் பையன் செத்ததுக்காக ஒரு அப்பா நானும் என்ன வேணாலும் பண்ணுவேன்டா. நீ இருக்க கூடாதா?